கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கனகசபை நகரைச் சேர்ந்தவர்தான் சம்பத். இவர் அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இவருடைய மனைவிதான் கிரண் ரூபிணி. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் செல்போனிலிருந்து தவறுதலாக உதவி பேராசிரியரான சம்பத் மனைவியான கிரண் ரூபிணிக்கு வந்துள்ளது. அப்போது இருவருக்கும் ஏற்பட்ட தொடர்பு காதலாக மாறி கணவனுக்கு தெரியாமல் காதலனான ராஜேஷை சிதம்பரம் நகருக்கு அடிக்கடி வரச் சொல்லி கிரண் ரூபிணி வற்புறுத்தியும் உள்ளார். அதன் பேரில் சிதம்பரம் அருகே பி முட்லூர் வல்லம்படுக்கை பகுதியில் வீடு ஒன்றை வாடகை எடுத்து இவர்கள் இருவரும் அடிக்கடி சந்தித்து வந்துள்ளனர். கிரண் ரூபிணியின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டு கணவரான சம்பத் கண்காணித்து உண்மை தெரிந்ததும் மனைவியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாமல் கண்டித்தும் உள்ளார். இதையடுத்து சம்பத்தை அவரது மனைவி, கள்ளக்காதலன் ஆகியோர் கொலை செய்ய திட்டம் தீட்டியும் உள்ளனர். பின்னர் முட்லூர் பகுதியைச் சேர்ந்த கார் ஓட்டுநரான அமித் பாஷா என்பவரை ஏற்பாடு செய்து மூவரும் கடந்த முப்பது எட்டு இரண்டாயிரத்தி பதிமூணு அன்று நள்ளிரவில் சம்பத் மீது காரை ஏற்றி கொலையும் செய்தனர். பின்னர் இந்த கொலையை மறைக்க விபத்தாக மாற்றுவதற்காக மூவரும் முயற்சியும் செய்தனர். ஆனால் அப்போதைய சிதம்பர டிஎஸ்பியான ராஜாராம் தகுந்த சாட்சியத்துடன் சம்பத் விபத்தில் சாகவில்லை, கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று கண்டறிந்து கிரண் ரூபிணி உள்ளிட்ட மூவரையும் கொலை வழக்கில் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினார். பின்னர் இந்த வழக்கில் புலன் விசாரணை முடிந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் மூவருமே நீதிமன்ற பிணை பெற்று வெளியே சென்றனர். தொடர்ந்து வழக்கு விசாரணையை தாமதப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் மூவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்து வந்துள்ளனர். மூவருக்கும் சிதம்பரம் கூடுதல் அமர்வு நீதிமன்றம் பிடியாணையை பிறப்பித்தது. அந்த பிடியாணையை நிறைவேற்ற முடியாமல் நிலுவையில் இருந்ததால் வழக்கு மேற்கொண்டு விசாரணை செய்ய முடியாத நிலையும் இருந்தது. இந்நிலையில்தான் இவ்வாண்டின் துவக்கத்தில் ராஜாராம் மீண்டும் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பதவியேற்றவுடன் தலைமறைவான குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படைகளை அவர் அமைத்தார். இந்த தனிப்படையினர் மூன்று மாதங்களுக்கு முன்பு வழக்கின் மூன்றாவது குற்றவாளியான அமீத் பாஷாவை விழுப்புரத்தில் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர். இந்நிலையில்தான் வழக்கில் தொடர்புடைய ராஜேஷ் மற்றும் கிரண் ரூபிணி ஆகியோர் பெங்களூருவில் தலைமறைவாக இருப்பதாக தகவலும் கிடைத்தது. அதன்படி தனிப்படையினர் போலீசார் நேற்று பெங்களூர் சென்று இருவரையும் கைது செய்தனர். கடந்த பத்து ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த கொலை குற்றவாளியை தனிப்படை போலீசார் கைது செய்த சம்பவமானது சிதம்பரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.